காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க.
உன்னையும் பார்த்தோம், உன் அண்ணனை பார்த்தோம், ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். உனக்கும் சரி உங்கள் அண்ணனுக்கும் சரி ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னே தெரியல. ஆனால் எல்லா மேடையிலும் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறதுக்கே வரலாறை நாங்கள் படைச்சோம், வரலாறு எங்களுக்கு எல்லாம் தெரியும். என்னையா இது பேச்சு? ஐயா, முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை அவர்களும் காமராஜர் அவர்களும் தெரியல, எப்போ இறந்தாங்கன்னு கூட உனக்கு தெரியல. உனக்கும் சரி உங்கள் அண்ணனுக்கும் சரி, நீங்கள் போயிட்டு வந்துட்டு வரலாறை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுமா? நான் அடிச்சு சொல்கிறேன், உனக்கும் சரி உங்கள் அண்ணனுக்கும் சரி, தமிழ் தேசியம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியுமா? நல்ல சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற மானம் ரோசம் வெக்கம் உள்ளவங்கன்னா இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்துட்டு நாண்டுக்கிட்டு செத்துருவாங்க. நானாக இருந்தாலும் அப்படித்தான். நீ என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு நான் மரியாதை தான் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் இனிமேல்லாம் மரியாதைன்றது கொஞ்சம் கூட கிடையாது. என்ன பண்ண போறோம்? நாண்டுக்கிட்டு சாக போறதா என்ன பண்ண போறதா நீயே முடிவு பண்ணிக்க.